Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் பிரதமர் மோடி அவர்கள் தான் வழங்கியிருக்காங்க. அந்த பணத்தை போட்டு கொடுப்பதற்காக 50 பைசா கவரும் 5 ரூபாய் மஞ்சப்பையும் தான் தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதெல்லாம் பொய் தான்க்கா. நம்ம சிஎம் தான் பார்த்து எல்லாத்தையும் கொடுத்தாரு. அது வந்து modi annamalai பேசுறது ரொம்ப தப்பு தான். அவர் ரொம்ப பொய் பேசுவார். அதை நான் நிறைய இதுவில் பார்த்துருக்கேன். நம்ம சிஎம் தான் வந்து ஏரியாலெல்லாம் வந்து தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்து அவர் காசு கொடுத்தாரு.
இப்போ எதனால annamalai அவர்கள் வந்து இப்படி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ எலெக்ஷன் வர்றதுனால அவங்களுக்கு ஓட்டு வேணும்னுக்கோசம் அந்தமாரி பேசி அந்தமாரி இது பண்ணுறாங்கக்கா.
annamalai சொல்கிறது வந்து கருத்து சொல்கிறத விட உங்களை அவர் கொடுக்கல இல்லை, நம்மளுக்கு தமிழக அரசு தானே கொடுத்துருச்சு. தமிழக அரசு தான் உங்களுக்கு வந்து 6000 ரூபாங்கிறது நிவாரண நிதியை அறிவிச்சது. mkstalin தான் அதை அறிவிச்சது. அதை அறிவித்து அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கார். modi அரசு கொடுத்ததுங்கிறது ஒரு மாயை, அவ்வளவுதான். அவர் வந்து சொல்கிறது வந்து தன்னுடைய அரசியலை வளர்த்துக்கிறன்னு, தன்னுடைய கட்சியை மேல் மேலும் செழிப்பாக தன் இளைஞர்கள் வந்து இளைஞர்களை என்ன செய்யணும்னா தன் கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த annamalai பேசிக்கிட்டு இருக்கார். இப்போ அது வந்து சாத்தியக்கூறு இல்லை. அவர் வந்து கண் துடைப்பு நாடகம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ.
ஏம்மா annamalaiக்கு வேலை இல்லை, அவருக்கு என்ன இருக்குது, ஏதோ ஒன்று பொழுது போகணுன்னு பேசுகிறாரு. எங்கள் சிஎம்மு தான் இப்போ தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் 6000 6000 கொடுத்துருக்குறாரு. நான் annamalai சொல்கிறாருன்னா அவருக்கு வேறு வேலை என்ன மாதிரி, எப்படியோ தமிழ்நாட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. தமிழ்நாட்டெல்லாம் யாருமே பிடிக்க முடியாது. ஒன்லி எங்கள் சிஎம் தான் இப்போ தொடர்ந்து ஆட்சி அவங்க தான், சிஎம் ஆட்சி தான் இது. அவர் தான் 6000 6000 எல்லா மக்களுக்கும் கொடுத்தவர். கஷ்டப்பட்டவங்க, ஏழை பணக்காரு, அண்ணா திமுகக்காரு, திமுகக்காரு அதெல்லாம் பார்க்கல. எல்லாருக்கும் பொத்தும் பொதுவில் 6000 6000 கொடுத்தாரு. மக்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அவர் annamalaiக்கு வேறு வேலையே இல்லை இல்லைம்மா. அவருக்கு ஏதாச்சும் ஒன்று பேசணும், பொழுது போகணும், இதுதான் நினைப்பாருமா annamalai.
சொன்னது உண்மையா?
அதெல்லாம் உண்மை இல்லைம்மா. அவர் எப்படின்னா ஆட்சியை பிடிக்கணும்னு பார்க்குறாரு. இப்போ எல்லாம் பிடிச்சிட்டா தமிழ்நாட்டை பிடிக்கலான்னு பார்க்குறாரு. தமிழ்நாட்டை ஒரு காலம் பிடிக்க முடியாது. எங்கள் சிஎம் தான் இப்போ இருக்கிறவர் தான் லாஸ்ட் வரைக்கும் சிஎம்மு அவர் தான் இருப்பார் தவிர தமிழ்நாட்டில் முதலமைச்சராக. annamalaiலாம் சும்மா சொல்கிறவங்கெல்லாம் வந்துடுவாங்களா, வரமாட்டாங்க.
தமிழக முதலமைச்சர் தான் கொடுத்தாரு இதை. அவர் தான் சொன்னார், நாங்கள் தரோன்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் அவர் தான் கொடுத்தாரு எங்களுக்கு.
இப்போ annamalai அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்க இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் சொன்னது உண்மையா?
அவர் பாரதிய ஜனதா தமிழகத்தில் வரணுன்ற அந்த அந்த மூடில் பேசினுக்கிறாரு, வேறு ஒன்றும் கிடையாது அது. ஆனால் கொடுத்தது என்னமோ திமுக தமிழ்நாடு முதலமைச்சர் தான் கொடுத்தார், ஸ்டாலின். அவங்க கொடுக்கல, அது தமிழக முதலமைச்சர் தான் கொடுத்தாரு. அது இவங்க தான் தர வேண்டிய காசை இன்னும் வரலை எங்களுக்கு அப்படின்னாங்க. தமிழகத்துலேருந்து நிதியிலேருந்து கொடுத்தாரு அவர். அதை எங்கள் வெள்ள நிவாரண நிதின்னு சொல்லிட்டு. அது பெரும்பாலுமே அது அப்படி தான் இந்த அரசியல் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாரதிய ஜனதா இங்கே வரணுன்றதுக்காக சில சில பல விதமான இதெல்லாம் அவங்க பண்ணிட்டுருக்காங்க. அதில் இது ஒன்று, அவ்வளோதான்.
annamalai அவர்கள் சொன்னது உண்மையா?
இல்லை, பொய். கொடுத்தது ஸ்டாலின் தான் கொடுத்தாரு.
அப்போ annamalai அவர்கள் வந்து ஏன் இப்படி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்சி மறுபடியும் நம்ம எம்பி தேர்தல் ஜெயிச்சிடலாம், 1 2 வந்துருச்சு, இப்போ நம்ம எங்கள் எல்லா பத்திரம் பிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த இதில் சொல்கிறாப்புல. annamalai சொல்கிறது பொய். எம்பி தமிழ்நாட்டில் வந்து எத்தனை எம்பிங்களை பிடிச்சிடலாம், மறுபடியும் நம்ம modi ஆட்சிக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இது பண்ணுறாப்புல.
தமிழ்நாடு அரசு சார்பாக தானே அந்த 6000 ரூபா நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க. இவங்க கேட்ட நிதி தான் கொடுக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி அவங்க கொடுப்பாங்க? இது நல்லா தெரியுது இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இவங்க கொடுக்குற எல்லா இதையுமே கவர்னர் வந்து அப்படியே பெண்டிங்லேயே போட்டு வச்சுருக்காரு. இவங்க கேட்குறது எதையுமே பாஸ் பண்ண மாட்டார். அப்படி இருக்கிற இவங்க பொய் தான் சொல்கிறாங்க, நல்லா தெரியுது. மறுபடியும் இவங்க ஜெயிக்க போகிறதில்ல, அதனால இப்படி சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்கணும்னு பார்க்குறாங்க. இது கண்டிப்பாக
இப்போ எதனால annamalai அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓட்டு வாங்குறதுக்கு தான், வேறு எதுக்கு? இப்போ தேர்தல் வரப்போதில் எம்பி எலெக்ஷன், அதுக்காக தான், வேறு எதுக்கும் இல்லை.
இப்போ
அண்ணா சொல்கிறது பொய். தமிழக அரசு தான் கொடுத்து 6000.
அப்போ எதனால annamalai அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்க நீங்க?
அவர் விளம்பரத்துக்காக சொல்கிறார். விளம்பரத்துக்காக bjp முன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறார் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதான் உண்மை. அவர் பொய் சொல்கிறார், சுத்த பொய், வடிகட்டி பொய் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அப்போ பிரதமர் அவர்கள் தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி annamalai சொல்றாங்க.
ஆள் கொடுக்கல இல்லையே, ஆள் கொடுக்கலம்மா. கல்யாணம் பண்ணியால அவங்க கொடுத்தாங்க mkstalin.
முதலமைச்சர் கொடுத்தாருங்க.
அப்போ எதனால வந்து இப்போ modi அவர்கள் வந்து annamalai அவர்கள் வந்து modi அவர்கள் தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு?
போய்.
இப்போது annamalai சொல்கிறாரு, அதுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது? இப்போ modi அவர்கள் கொடுத்தாருன்னு சொல்கிறாரு, அவர் கொடுத்ததுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது? இவர் கொடுத்ததுக்கு எல்லாம் அத்தாட்சியாக இருக்குது. வாங்கினவங்க எல்லாமே சொன்னாங்கள்ல, இப்போ சிஎம் வந்து எங்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்தாரு, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு வாங்கினவங்க எல்லாமே சொல்கிறாங்களே. அவர் modi தான் கொடுத்தாருன்றதுக்கு அதுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது? காட்ட சொல்லுங்க.
அது உண்மையா இல்லையா நான் நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறது இல்லை மேடம். ஆனால் தெரிஞ்ச எல்லாருமே ஸ்டாலின் தான் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அவர் தான் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க.
இப்போ annamalai அவர்கள் வந்து ஏன் இப்படி பேசுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்கு தெரிஞ்சது அவர் பேசுகிறாரு.
annamalai சொன்னது உண்மையா அப்படின்னு நம்ம எப்படி உறுதியாக்க முடியும்? அது அரசியல் இதில் வந்து உங்களுக்கு தமிழரசு தானே அறிவிச்சிருக்கு உங்களுக்கு. அப்படி இருக்க போகும்போது நம்ம இதை ஏற்றுக்கிற முடியாதுல்ல. மொத்தத்துக்கு தமிழரசு தான் அறிவிச்சிருச்சு, தமிழரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது annamalai வந்து நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து அவங்க விளம்பரத்துக்காக செய்கிற ஒரு நாடகம் தான் அது. இது வந்து அவங்க விளம்பரப்படுத்துகிற நோக்கம்தான் அது.
தன்னை வந்து அரசியலாக்கணும், அரசியல் நிலைநாட்டம் தமிழகத்தில் அப்படின்றதுக்காக அவர் செய்கிற ஒரு நாடகம். அது வந்து செயல்பாட்டுக்கு வருதான்றது அது மாயதான்.
நான் தான் பொய்ன்னு சொல்கிறேன், உண்மை இல்லை, பொய்.
இல்ல, இப்படி விமர்சிச்சிருக்காரே ஒரு
விமர்சிக்கிறதுக்கு அதுதான் அந்த தேர்தலில் எம்பி தேர்தலில் இத்தனை சீட்டு பிடிக்கலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கு. அப்படி
இல்ல, ஒரு முதலமைச்சரை இப்படி விமர்சிக்கலாமா?
சொல்ல செய்யக்கூடாது.
இல்லைக்கா, எல்லாருக்கும் அவர் தான் கொடுத்தாரு. ஏன்னா ப்ரூஃபே இருக்குது, எல்லாருக்கும் கொடுத்தது. கொடுக்கலன்னா ஆதார் எல்லாருக்கும் ரேஷன் கார்டு வச்சு தான் கொடுத்தாங்க. சிஎம் தான் கொடுத்தாரு, modi தரல யாருக்குமே. இல்லைக்கா, இது வந்து எலெக்ஷன் டைம் வருது, அவங்களாம் அப்படி தான் பேசுவாங்க. ஆட்சியை பிடிக்கணும் அதுக்கோசம் அப்படி பேசுவாங்கன்னு தவிர நம்ம சிஎம் தான் கொடுத்தாரு. modi வந்து இங்கே பார்த்தாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. சிஎம் கொடுத்தாரு, அவர் வந்து பார்த்தாரு, நாங்கள் பார்த்தோம்.
சிஎம் தான் கொடுத்தாரு, அதான் கொடுத்தா தான் நான் வாங்கணும். அது annamalai கொடுத்தாரு தெரியாது.
இல்ல, இப்ப annamalai அவர்கள் வந்து பிரதமர் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? சோ பிரதமர் அவர்கள் கொடுத்த மாதிரி அவர் சொல்றது உண்மையா?
அது எனக்கு தெரியாது மேடம். சிஎம் கொடுத்தா நான் வாங்கணும். சிஎம் 1000 ரூபாய் கொடுத்தா நான் வாங்கணும். அதான் அதான் உண்மை.
சும்மா எலும்பில்லாத நாக்கு எது வேணாலும் பேசின்னு போயிடும். நாக்குக்குன்னா வாயா பூட்டா சாவியாக இருக்குது, ஒன்றும் இல்லை. அவர் பாட்டு அவர் சொல்கிறத சொல்லிக்கினே இருக்கட்டும். எங்கள் சிஎம் செய்கிறது செய்துன்னு தான் இருக்கிறோம். நாங்கள் ஏழை மக்களை எல்லோரும் பார்க்குறோம், எல்லாம் நல்லது தான் செய்துன்னு வர்றாரு சிஎம். ஒரு கஷ்டமும் இல்லை.
சென்னை வெள்ளக்காடாக முங்கி போயிருக்கிற bjpக்காரன் எவனும் வர கிடையாது. modi ஏன்னு கேட்க கிடையாது. மந்திரி அனுப்பிச்சு பார்க்க ஒரே ஒரு மந்திரி வந்து பார்த்துட்டு போனவர் தான். அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள் போனது இந்த ஆள் யாரும் வந்து பார்க்கல. திருச்சிக்கு வந்தாலும் கூட அங்கே வந்து பார்க்கல. என்ன நம்மள்ட்டிருந்து இங்கே வந்து 1 ரூபாய் 2 ரூபாய் 1 ரூபாய் 2 ரூபாயா ஜிஎஸ்டி வரி 1 ரூபாய் வாங்கிட்டு போய் 27 பைசா கொடுக்குறாரு. 27 பைசா கொடுக்குற இவர் எப்படி 6000 ரூபா கொடுப்பாரு? என்ன வந்து பார்த்தாங்க அவங்க? என்ன செஞ்சாங்க அவங்க? எந்த bjpக்காரங்க வேலை செஞ்சான்? ஒரு bjpக்காரன் எவனாவது இறங்கி வேலை செஞ்சானா? இல்லை ஒரு கட்சிக்காரன் எவனாவது வேலை செஞ்சானா? முதலமைச்சரும் அவங்களுடைய ஆட்களும் தான் இங்கே வேலை செஞ்சாங்க. முதலமைச்சர் அமைச்சர்கள்லாம் தீவிரமாக இருந்தாங்க. udhayanidhi stalin annamalai சொல்வது வடிகட்டிய ஒரு பொய். பொய் பேசவே பிறந்தவர் annamalaiன்னு நினைக்கிறேன் நான். இந்த உலகத்தில் பொய்க்கு ஒரு கிண்ண சாதனை கொடுக்கணும், annamalaiக்கு தான் கொடுக்கலாம்.
ரேஷன் கார்டில் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் தான் கொடுக்கும். எப்போவுமே மழை வெள்ளம் வந்தாக்கா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் கொடுப்பாங்க. இவங்க எப்போவுமே கொடுக்க மாட்டாங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கொடுக்குறது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் கொடுப்பாங்க. இன்ன வரைக்கும் கேட்ட நிதி வரலன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இப்ப கேட்ட நிதி வர இது நீ கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க.
மழை வெள்ளத்துக்காக கேட்டது ஒன்றும் வரலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த
நிர்மலா சீதாராமன் பக்காவாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நாங்கள் இது வந்து பெரிய வெள்ளம்லாம் கிடையாது, பேரிடர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, பேரிடர்னு சொன்னாங்க. இப்போ பேரிடர்னே இல்லைன்றாங்க. எல்லாம் பொய் தான் சொல்கிறாங்க. ஆட்சியே பொய்யான ஆட்சி தானே நடக்குது.
10 வருஷம் ஆட்சி முடிஞ்ச போது இனிமேல் மக்கள் தகுந்த பாடம் கொடுப்பாங்க கண்டிப்பாக.
இப்போ எதுக்காக சொல்லிட்டு இருக்காரு? தேர்தலுடைய பில்டப், தேர்தல் வந்துருச்சு, எதை இங்கே சீட்டில் என்ன தோற்று போவோம், சவால் விட்டார். ஒருத்தன் கேட்டான் வந்து தேர்தல் நில்லையான்னா, இந்த ஆள் என்ன சொன்னார்? எனக்கு வந்து இந்தியா பூரா டூர் போகணும், எனக்கு நிற்க முடியாது அப்படின்னு. இது காரணம் என்ன? ஏதோ ஒரு ராஜ்யசபா சீட்டில் மாநிலத்தில் நிப்பாட்டி ஒரு மந்திரி ஆக்கிடுவானுங்க. இங்கே இருந்த தலைவர் பூரா அப்படி தானே ஆறாங்க. தமிழிசை தலைவர் இருந்துச்சு, தெலுங்கானா கவர்னர் எல்முருகன் தலைவராக இருந்தார், மத்திய இணை மந்திரி. இவர் எங்கேயாவது தூக்கி உள்ளே போடுவாங்க. இதுக்காக இவங்க கொலையை பேசுகிறாங்க, கொலைக்கிறாங்கன்னு சொல்ல பேசுகிறாங்க. அது கூட ஒப்பிட முடியாது, ஏன்னா அது கூட நன்றி உள்ளது. இவர் நன்றி இல்லாதவர்.
ஆமாம், ஆட்சியை பிடிக்கணும், இருக்கிற மக்கள் எல்லாம் அவரே ஏற்றுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. மக்கள் யார் பக்கம்னா சிஎம் பக்கம்தான்.